பிஜேபியின் ஒட்டுமொத்த கோபத்துக்கும் ஆளாகிடுச்சு தேமுதிக அப்படிங்கிறதான் அதிமுக கூட்டணிக்குள்ள சுழன்றடிக்கும் பெரிய பரபரப்பா இப்போது இருக்கு. அதிலும் தமிழக பிஜேபியின் தேர்தல் செயல்பாடுகளுக்கு தலைமையேற்றுள்ள மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலின் முழு கோபத்துக்கும் பிரேமலதாவும் அவரது மூத்த மகன் விஜயபிரபாகரனும் ஆளாகி இருக்கிறது தேமுதிக வட்டாரத்தையே மிரள வச்சிருக்கான். தமிழகத்துல தாங்கள் இணைந்துள்ள அதிமுக கூட்டணியில தேமுதிகவும் இருக்கணுங்கிறது பிஜேபியின் விருப்பம். அதனால தான் எந்த ஈகோவும் பார்க்காம விஜயகாந்த வீடு தேடி சென்று நலம் விசாரிச்சு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு பிள்ளையார் சுழி போட்டாரு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல். அவரும் முரளிதர் ராவ் சென்றபோது விஜயகாந்தின் உடல்நிலை இருந்த நிலை, அவரது நினைவாற்றல் திறன், பரபரப்புக்கு ஈடு கொடுக்க இயலாத பேச்சு மற்றும் செயல்திறன் இதையெல்லாம் பார்த்து அதிர்ந்துட்டாங்க கோயலும் ராவும். ஆனாலும் அதை ஒரு விஷயமா எடுத்துக்காம தொடர்ந்து தேமுதிகவுக்கு அழைப்பு விடுத்து இணக்கமும் காட்டியபடி தான் இருந்தாங்க. பாமகவை விட அதிக தொகுதி தங்களுக்கு வேணுங்கிற துவக்கத்துல அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுத்த பிரேமலதா ஒரு கட்டத்துல பாமகவுக்கு நிகரா 7 மக்களவை சீட்டுகள், 2 ராஜ்யசபா சீட்டுகளை கேட்டிருக்காரு. இதை அதிமுக தரப்பு ஏற்க தயாரா இல்லை. பிரதமர் நரேந்திர மோடியின் சென்னை பிரச்சார மேடையில விஜயகாந்தை உட்கார வைக்க இபிஎஸ் ஓபிஎஸ் 2 பேரும் பெரிதா ஆசைப்பட்டாங்க. இவங்களை விட கோயல் ரொம்பவுமே மெனக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் கூட்டணிக்கு ஒப்புதல் தெரிவிக்கல தேமுதிக நிர்வாகம். பிரதமர் வர்றதுக்கு சில மணி நேரங்களே இருக்கிற நிலையில தொடர்ந்து முயற்சி செஞ்சாரு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல். இதுல பெரும் டென்ஷனுக்கும் போயிட்டாரு கோயல். என்னதான் பிரச்சனை அந்த விஜயகாந்த் கட்சிக்கு அப்படின்னு கடுப்புல கேட்டிருக்காரு. அவர் இவ்வளவு சூடாக காரணம் தான் நிற்க போகும் மேடையானது வலுவான கூட்டணிகளுடன் கெத்தாக இருக்கணும்னு பிரதமர் நரேந்திர மோடி எதிர்பார்க்கிறதுனால தான். இதை நிறைவேற்ற முடியாம பிரதமரின் கோபத்துக்கும் வருத்தத்துக்கும் தான் காரணமாகி விடுவோமோ அப்படிங்கிற பதட்டம் தான் மத்திய அமைச்சர் கோயலுக்கு. பியூஷ் கோயலின் கோபத்தை பார்த்துட்டு தமிழக பிஜேபியின் தலைமை நிர்வாகிகள் சிலர் சுதீஷுக்கு போன் போட்டு விஷயத்தை கேட்டிருக்காங்க. அப்போ இப்போது தர தயாரா இருக்கும் சீட்டுகளை வாங்கி கொள்ள விஜயகாந்த் ரெடியா இருக்கிறாரு, ஆனா பிரேமலதாவுக்கு தான் திருப்தி இல்லை அப்படிங்கிற ரீதியில சுதீஷ் தகவலை சொல்லியிருக்காராம். இது அப்படியே கோயலின் காதுகளுக்கு போய்விட உச்சபட்ச உஷ்ணமானவர் அடுத்து தன்னோட லைனுக்கு சுதீஷ் வந்தபோது, நான் மத்திய அரசின் கேபினட் அமைச்சர், எவ்வளவு நட்பா உங்ககிட்ட பேசுறேன்னா அதுக்கு ஒரே காரணம் விஜயகாந்தின் மனசுக்கு தான். யார் அவங்க பிரேமலதா? அவங்க ஏன் நிலைமையை எவ்வளவு குழப்புறாங்க? பிரதமரையே காக்க வைக்கிறது குழப்புறது நல்லாவா இருக்கு? இந்த மாநிலத்தோட முதல்வர்கள் இவ்வளவு இறங்கி வந்தும் ஏன் உங்க பார்ட்டி இப்படி பண்றீங்க? எல்லாத்தையும் தாண்டி நீங்க என்னதான் எதிர்பார்க்குறீங்கன்னு படபடன்னு பொறிஞ்சு தள்ளிட்டாராம். இதனால சுதீஷால ஒரு வார்த்தை கூட பேச முடியலையாம். ஆக தேமுதிக கூட்டணியில வருமா வராதாங்கிறது தான் இப்போ அரசியல் வட்டாரத்துல பெரிய அளவிலான பரபரப்பு பேச்சா இருந்துகிட்டு வருது.